ஏகாதசி விரதம். ஏகாதசி மிஞ்சிய விரதம் இல்லை. ஏகாதசி என்பது 11ஐ குறிக்கிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியிலிருந்து வரும் திதி ஏகாதசியாகும். ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் 1 என்பது 11 மகாவிஷ்ணுவின் ஈடுபடுவதே ஏகாதசியாகும். ஓம் நமோ நாராயணா என்று திருமாலை நினைத்து மந்திரத்தை கூறி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விலகி வாழ்வு மகிழ்ச்சி அடையும். ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜைகள் மற்றும் அனுஷ்டானம் செய்துவிட்டு மகாவிஷ்ணுவை நினைத்து வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது நல்லது. தாக சாந்திக்காக தண்ணீர் குடிக்கலாம். ஏகாதசி விரதத்தை எடுத்தால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த புகழ் அனைத்தும் மகாவிஷ்ணு அருள்வார் என்பது ஐதீகம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.